ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்கள்லாம் வீட்ல இருக்காங்களே, எப்ப பார்த்தாலும் நறுக்கு முறுக்கு நொறுக்கு தீனியே திங்குதுங்களே. சரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன். பிள்ளைங்கள்ட்ட சொன்னேன், பசிக்கும் போது கொஞ்சம் பழத்தை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பக்கம் இருந்த ஒரு வாய்ஸ் வந்துச்சு பாருங்க. அம்மா இந்த பழம்லாம் யாராவது சாப்பிடுவாங்களாம்மா, பேஷண்ட்ஸ் மட்டும் தாம்மா அந்த பழம்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் வந்துச்சு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது பாருங்க. சரி இந்த ஃப்ரூட்டை காலி பண்ணோம்னா வேற வழியே இல்லை, ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி பண்ணிடலாம். ஃப்ரூட் கஸ்டர்ட் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது என்னமோ கஸ்டர்ட் ரெடி பண்ணா மட்டும் எனக்கு நோம்பு வச்சிருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். எப்பயுமே நோம்பு டயத்துல மட்டும் தான் ரெடி பண்றோம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதிகமா இருக்க டயத்துல ஃப்ரூட் கஸ்டர்டே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்க பழமும் காலியான மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு அரை லிட்டர் பாலை காய வச்சுட்டு மிக்சிங் பவுல்ல ரெண்டு டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு வெது வெதுப்பான பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பால் கொதி வர ஸ்டேஜ்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க கஸ்டர்ட் பவுடரையும் உள்ள சேர்த்துட்டு தேவையான அளவு சுகர் சேர்த்துட்டு நல்லா திக்கான க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு நல்லா சில்லானதும் வீட்டில் இருக்க எல்லா ஃப்ரூட்ஸையும் உள்ள சேர்த்தியாச்சு. பொமோகிரானேட், வாழைப்பழம் அண்ட் அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூட ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸே நிறைய இருந்தனால நிறைய அதுவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சில்லுன்னு ஒரு பவுலில் ஊற்றி சர்வ் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் இருந்த பழமும் காலியாயிடுச்சு. நீங்களுமே நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு பார்க்கலாம்.